மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். கண்மணியை வந்து வெளுத்து வாங்குறாங்க நம்ம வீரா. வீசே வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். மாமா பார்த்தீங்களா மாமா, ரெண்டு பேரும் மாலையும் கழுத்துமா வந்திருக்காங்க. வீரா வந்து நான் இருந்த வரைக்கும் வரமாட்டேன்னு தான் சொல்லிட்டு இருந்தா. இப்போ வீரா மனசை மாறி இருக்குன்னா நிச்சயம் அதுக்கு காரணம் உங்கள் தங்கச்சியும் மாறனும் மட்டும்தான். நிச்சயம் நீங்கள் தான் மாமா இதுலேருந்து என் தங்கச்சியை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னோன்னே மாறனுக்காக வந்து வேக வேகமாக வராங்க. வீரா, நான் யார்கிட்டையும் பேச விரும்பல. நீ எவ்வளோ புத்திசாலித்தனமான பொண்ணு, துணிச்சலான பொண்ணுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ எப்படிம்மா இந்த மாதிரி வாழ்க்கையை வந்து ஏற்றுக்கிட்ட? எனக்கு டோட்டலாக வந்து புரியவே இல்லை. இவன் உன்கிட்ட எதுவும் பேசினானா, இவன் இறக்கப்பட்டு எதுவும் சொன்னானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை வள்ளி எதுவும் சொன்னாங்களா? சார் எனக்கு நல்லாவே யோசிக்க தெரியும் சார், அதுவே உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் கரெக்டான முடிவு தான் எடுத்திருக்கேன். நான் இந்த வீட்டில் வந்து வாழலாம் தான் வந்திருக்கேன். இதான் உன்னோட முடிவா வீரா? உனக்கு நல்ல பையனாக பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். என் கழுத்தில் தாலி கட்டினது மாறன் தானே சார், அதனால் அவர் தான் என்னோட புருஷன், இப்போ மட்டும் இல்லை ஆயுசுக்கும் அப்படின்னு சொன்னோன்னே கண்மணிக்கு பேரெதிர்ச்சி ஆயிடுது. நான் தான் சொன்னேனே வீரா இன்னும் கொஞ்ச நாளில் இந்த வீட்டுக்கு வந்து விளக்கேற்ற வரதான் போகிறான்னு சொன்னேன். நீங்கள் தான் யாரும் கேட்கல. பார்த்தீங்களா வீரா ஏன் மருமகளா இங்கே வந்துட்டா. இனிமேட்டு யாரும் எதுவும் பேசக்கூடாது. ஆனால் நீ மட்டும்தான் பேசுவியா? ஏன் நான் பேசக்கூடாதா? ஏன் வீராவை நான் பத்திரமா வந்து பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லும்போது வள்ளி பேசாமல் அமைதியாரு, நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல அப்படின்னு சொல்லும்போது, சார் வள்ளி அம்மா சொன்னதுனாலையோ இல்லை மாறன் சொன்னதுனாலையோ நான் வந்து முடிவெடுக்கலை. என் மனசுக்கு எது சரின்னு பட்டுதோ அதுதான் செய்ய வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, பாத்தியா கண்மணி என்னெல்லாம் உன் தங்கச்சி பேசிகிட்டு இருக்கா, இது எல்லாம் அவ பேசலை, மாறன் மேலே வச்சிருக்கிற காதல் தான் பேசுதுன்னு ராஜேஷோட அம்மாவும் கண்மணியும் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி இதான் உன் முடிவுனா இப்போ நான் என்னோட முடிவை சொல்கிறேன். இந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் ரெண்டு பேரும் வரக்கூடாது அப்படியெல்லாம் நான் சொல்லிட மாட்டேன். நல்ல வேளை வரக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா கண்மணியோட சதி திட்டத்தெல்லாம் நான் எப்படி முறியடிப்பேங்கிற மாதிரி மாசா கெத்தா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம வீரா. நான் என்னோட முடிவை இன்னும் சொல்லலை, அமைதியா இருங்க எல்லாரும் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் அமைதியாயிட்டாங்க. இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் யாரும் பேசக்கூடாது, பழகக்கூடாது. யார் ரெண்டு பேர் என்ன அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து காமெடி பண்ணும்போது யாரும் தெரியாது, இந்த வீட்டுக்கு மாலையும் கழுத்துமா யார் வந்திருக்காங்களோ அவங்க ரெண்டு பேரும் என்கிட்ட பேசவே கூடாது, யாரும் அவங்கக்கிட்டையும் பேசக்கூடாது. அப்படி பேசுனீங்கன்னா ராமச்சந்திரன் அவங்கக்கிட்டேயும் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. அப்பா மன்னிச்சிருங்கப்பா, நிச்சயம் உங்கள் மனசை நான் மாற்றுவேன் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருந்த ராமச்சந்திரனை வந்து கூப்பிட்டு வச்சு உங்கள் மனசு மாறுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மாறன் வந்து சூப்பராக பேசுகிறாங்க. ஒன்றா ராமச்சந்திரனுக்கு வந்துச்சே பாருங்க கோவம். டேய் என்னடா நீ நினச்ச காரியம்லாம் நடந்துருச்சு, இனிமேட்டு யாராலையும் எதாலையும் மாற்ற முடியாதுன்னு நினச்சி தானடா இப்படி பேசுகிற, நீ அனுபவிப்படா, நீ பண்ண காரியத்தை நினச்சி நினச்சி நீ வேதனையாக இருப்ப. ஆல்ரெடி வந்து ஒருத்தனை பத்திரமா வந்து அமுச்சு வச்சுட்ட, அது பத்தாதுன்னு சொல்லிட்டு உனக்கு வீராக மனைவி ஆகிற மாதிரி சுச்சுவேஷன் வந்து நீயே வந்து அமைச்சிக்கிட்ட. உன்னெல்லாம் நான் வந்து பையனாக கூட நான் ஏற்றுக்க மாட்டேங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. கண்மணி வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க எல்லாரும் போனதுக்கப்புறம். ஏய் ஏண்டி இப்படியெல்லாம் முடிவெடுத்த? நீ அப்படி முடிவெடுக்க மாட்டேன்னு தானே சொன்னேன், அதனால தானே இந்த வீட்டுக்கு வந்தேன். கண்மணி நல்லது யார் சொன்னாலும் நான் கேட்டுப்பேன், அப்போனா நான் உனக்கு கெடுதல் சொல்கிறேனா அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து கேட்டோன்னே நக்கலா வந்து சிரிக்கிறாங்க. அப்படியே வந்து ஒவ்வொரு படியாக ஏறி ஏறி வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம வீரா கண்மணியை வந்து கிராஸ் பண்ணோன்னே வேற லெவலில் முறைச்சிக்கிட்டு வந்து போகிறாங்க. இந்த குடும்பத்தை உன்கிட்டேருந்து காப்பாற்ற போகிறேன். இவ யோசிக்கிறத பார்த்தா எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்கா? மாறனோட சேர்ந்து வாழ்கிறதுக்கா, இல்லை வேற எதுவும் விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, கண்மணி உன் மனசை நீ மாற்றிக்க. என்ன மாற்றிக்கணும்? என்ன உனக்கு தெரியும்? அதாவது நான் இந்த வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லி இத்தனை நாளாக நீ யோசிச்சுட்டு இருந்தல்ல, அந்த முடிவெல்லாம் தப்பு. அதை தான் மாற்றிக்க சொன்னேன். ஏன்னா அப்போ தானே ஒரே வீட்டில் நம்ம ரெண்டு பேரும் வந்து நிம்மதியாக சிரிச்ச போகமாக வந்து பேசிக்கிட்டு இருக்க முடியுங்கிற மாதிரி நக்கல் அடித்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம வீரா அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இவ பேசுகிறதும் நடந்துக்கிறத விதத்தெல்லாம் பார்த்தா நம்மளோட சதித்திட்டம் எல்லாம் தெரிஞ்சு இவ இங்கே வந்திருக்கிற மாதிரி தான் தெரியுது. கண்மணி நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மாறனுக்கு அகேன்ஸ்டாக வந்து இப்போ ஏதாவது ஒரு முடிவு எடுத்து வச்சோன்னு வச்சுக்கேன், உன் தங்கச்சி முன்னாடி வந்து நிற்பா. என்ன நடக்க போகுதுன்னு தெரில, பார்த்துக்க கண்மணி, அவ்வளோதான் சொல்ல முடியும்.